வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் வார் துவங்கியது. இது வந்து வார்னு சொல்ல முடியாது, இது வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி தீவிரவாத தாக்குதல். இப்போ வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்ததுக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் விளக்கம் கொடுத்தார்ல, இது போர் கிடையாது, உக்ரைன் மேலே நாங்கள் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக் நடத்தியிருக்கிறோம் நடத்துகிறோம், இது வந்து இராணுவ தாக்குதல் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்தார்ல. அதே மாதிரி தான் இது எப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த இராணுவ தளங்கள் மீதோ இல்லை அரசு கட்டிடங்கள் மீதோ பொதுமக்கள் மீதோ எந்த ஒரு குண்டும் போட மாட்டாங்க. இது வந்து தீவிரவாதிகள் வசிக்கும் இடம் என்று சந்தேகப்படக்கூடிய அந்த கிட்டத்தட்ட இந்தியா பாகிஸ்தான் இந்தியாவிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் பார்டரில் மட்டும் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் நள்ளிரவு துவங்கிவிட்டது. இது துவங்கிவிட்டது. இது பாகிஸ்தானால் எப்படி சமாளிக்க முடியும்? ஏன்னா அவங்களும் வந்து அணு ஆயுதம் வச்சுருக்காங்க, நம்மளும் வச்சுருக்கிறோம். ரொம்ப கோபம் வந்துச்சுன்னா என்ன மனிதனுடைய குணம் எப்படி இருக்கும் என்பது தெரியும். அதனால் எந்த நாடும் ஜப்பான் மீது போட்ட அந்த ஹிரோஷிமா நாகசாகிக்கு அப்புறம் யாருமே வந்து அந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது கிடையாது. இருந்தாலும் அந்த அணு ஆயுதம் வைத்து கொண்டு இருக்கின்ற நாடுகளில் பாகிஸ்தானும் இருக்குது, இந்தியாவும் இருக்கிறோம். நமக்குள்ளே வந்து இது ஒரு போர். இந்த போரில் வந்து இது போர் போர் கிடையாது, அதான் இராணுவ நடவடிக்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான தீவிரவாதிகளுக்கு எதிரான போர். ஆனால் இது எதனால், இதன் பேர் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஆப்ரேஷன் சிந்தூர்னா என்ன? சிந்தூர்னா இந்தியில் வந்து திலகம், பொட்டு. இந்த திலகம் அதாவது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி தீவிரவாதிகள் இருபத்தி ஆறு பேரை கொன்று கொலை செய்தார்கள்ல, சுட்டு கொன்னாங்கல்ல, அந்த பெண்கள் எல்லாரும் விட்டுட்டு அவங்க கணவர்மார்களை ஆண்களை மட்டும் சுட்டுட்டு இதை இப்போ உங்கள் மோடி கிட்ட சொல்லுங்கள் அப்படி என்று சொன்னதற்கு பதிலடியாக இந்த சிந்தூர் அப்படின்ற பேர் பெண்களுடைய அந்த பொட்டு திலகம் அப்படின்ற மாதிரி வைத்திருக்கிறதாக சொல்கிறாங்க. ஆனால் அப்படி வைத்திருந்தால் நமக்கு அதில் ஒரு சின்ன முரண்பாடு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தாறு பேரில் பதினஞ்சு பேர் இஸ்லாமியர்கள், அவர்களை அடையாளப்படுத்தும் வகையில் இது வரல. சரி, பாஜக அரசு ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இயங்கும் பாஜக அரசிடம் இதையெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்க வந்து சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர்னு வச்சு அடிக்கிறாங்க. இதில் வந்து ஹைலைட் என்னன்னு சொன்னால், ரெண்டு தளபதிகள், ஷபாஸ் ஷரீஃப் அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய பெண், இவங்க வந்து மிக இவங்களுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா, இவங்க கணவர் இராணுவத்தில் இருந்திருக்காரு, அப்பா இராணுவத்தில் இருந்திருக்காரு, மிகப்பெரிய வரலாறு இவங்களுக்கு இருக்குது. இவங்களை தலைமையாக போட்டிருக்காங்க.
அதாவது பெண் தலைமையில் பாகிஸ்தான் வந்து இவங்க எப்படி மகாபாரதம் ஸ்டைலில் வந்து மகாபாரதத்தில் வந்து ஒரு இது வரும், நம்ம பீஷ்மரை கொல்வதற்கு சிகண்டின்னு சொல்லி ஒரு பெண்ணை நியமித்து தளபதியாக அனுப்புவாங்க. அப்போ அதை எடுத்து எதிர்த்து போரிட மாட்டேன்னு சொல்லும்போது அம்படித்து பீஷ்மரையே காலி பண்ண அந்த சீன் வரும்ல, அதை பேஸ் பண்ணி இவர்களுக்கு ஆர்எஸ்எஸ் ஐடியா கொடுத்துருக்கு. இருக்கலாம், எதுவும் வந்து ஆணித்தரமான விஷயம் இல்லை, இருக்கலாம், நம்ம யூகம். சரி, ஒரு பெண் தளபதி, அதுவும் இஸ்லாமிய பெண்ணை தளபதியாக போட்டு இந்த ஆப்ரேஷனுக்கு லீட் பண்ணக்கூடிய இடத்த கொடுத்துருக்குறாங்க. மிக அருமையாக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நிமிடங்களில் அந்த பேஸ் எல்லாத்தையும் சுற்று வட்டாரத்தில் அங்கே இருக்கிற எல்லா பேஸையும் அடித்து காலி நொறுக்கி ப நொறுக்கிட்டாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில். ஏன்னா இந்த தாக்குதல் அதிபயங்கரமாக இருந்தது. தாக்குதல் அடித்து தும்சம் பண்ணிட்டாங்க. அதாவது இந்தியா இராணுவமும் பாகிஸ்தான் இராணுவத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இந்தியா பலம் பொருந்திய இராணுவமாக தான் இருக்குது. இதே நம்ம இந்த சைடு பார்த்தோம்னா பாகிஸ்தான் விட்டுட்டு நம்ம சீனா வந்து சீனாவை பார்த்தோம்னா அவங்க நம்மளை விட பலசாலியாக இருப்பார்களோ என்ற ஒரு விஷயமும் இருக்குது. அவங்க சீனா வந்து கொஞ்சம் பலமாக தான் இருக்காங்க. இப்போது இந்த போர் இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து நம்மளுக்கு ஒரு விஷயமே கிடையாது. வாஜ்பாய் அன்றைக்கே சொன்னார், கண்ணிமைக்கும் நேரத்தில் உலக வரைபடத்திலிருந்தே பாகிஸ்தான்ற ஒரு நாடே இல்லாமல் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அன்றைக்கே அந்த பலம் பொருந்திய நாடாக இந்தியா இருந்தது. இப்போ இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இராணுவம் மிகவும் பலவீனமாக, அதாவது பாகிஸ்தானை கம்பேர் பண்ணும்போது பலவீனமாலாம் இல்லை, இப்போ அப்போ விட பார்க்கும்போது இப்பொழுது நம்மளுடைய இராணுவம் கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் காஷ்மீரில் அந்த த்ரீ செவன்ட்டியை இது பண்ணுறதுக்கு முப்பது சதவீத இராணுவம் அங்கேயே தான் இருக்குது. மற்ற வேலைகளுக்கு பார்டரில் நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் சீன எல்லையில் ஒரு முப்பது பர்சன்ட் இருக்குது. ரெண்டாவது மிக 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 முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் போர்ட்ரஸ், அதாவது கப்பல் வழி வ துறைமுகம் சொல்கிறோம்ல, இந்த துறைமுகம் முகம் எல்லாமே வந்து தனியாரிடம் இருக்குது, அதானிக்கிட்ட இருக்குது. அந்த சைடு வந்து சோலார் சிஸ்டம்னு சொல்லி பாகிஸ்தான் பார்டரில், பாகிஸ்தானில் இன்னும் கேட்டால் அதானி வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாரு அங்கே. அப்போது அதானியை தாண்டி மோடி என்ன செய்து விடுவார் என்ற ஒரு விஷயமும் இருக்குது. இந்த மாதிரி போர்ட்ரஸ்லாம் தனியாரிடம் கொடுத்துருக்காங்க. இப்போ அது வந்து மிகப்பெரிய ஒரு பலவீனமாக தான் நாம் கருத வேண்டும். ஏன்னா ஒரு தனிநபருக்கு மனநிலை எப்படி வேணாலும் இருக்கும். அவரை வந்து லாக் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது சர்வதேச நாடுகளுக்கு. அவரை ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்கு அவரை ஆளாக்கி அவர் மூலமாக ஒரு பத்தாயிரம் பேர் ஒரு ஐயாயிரம் பேர் ஆயுதங்களோடு உள்ளே வருவதற்கு அவர் உதவி செய்து விட்டார் என்றால் அவர் ஏதோ ஒரு நாட்டில் சொகுசாக தன் குடும்பத்தோடு சொகுசாக இருந்து போய் இருந்துக்கலாம். ஏன்னா அவர்களுக்கென்று நாடு, எந்த நாடும் அவர்களுக்கு சொந்த நாடு கிடையாது. அவர்கள் எங்கே வேணாலும் பயணிப்பார்கள். அவர்களுக்கென்று சொந்த மொழியோ அதுவோ எதுவும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு அவர்கள் எங்கே வேணாலும் தஞ்சம் அடைந்து கொண்டு இந்த மாதிரி இதெல்லாம் நடந்துடுச்சு நடக்குதுன்னு சொல்லலை, நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு தனிநபர் அரசாங்கம் இவ்வளோ நாள் வந்து நேரு ஒன்றுமே இல்லாமல் ஒரு குண்டு ஊசி கூட தயாரிக்க முடியாத நிலையில் வெள்ளைக்காரன் நாட்டை கொடுத்துட்டு போகும்போது அதை வந்து இந்த அளவுக்கு இந்தியாவை ஒரு வல்லரசாக மாற்றுவதற்கு நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி போன்றவர்களெல்லாம் பாடுபட்டு இந்த அளவுக்கு கொண்டு வந்தாங்க. இதை வந்து ஏன் சொன்னால் அன்றைக்கி பஹல்காம் தாக்குதலே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இடத்துல இராணுவம் நிற்க வேண்டிய இடத்துல ரெண்டு இடத்துல நிற்க வச்சுருக்கிறாங்க. இன்னும் வந்து சொல்ல போனோம் போனால் நம்ம மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பகிரங்க குற்றச்சாட்டு வைக்கிறார். பஹல்காம் தாக்குதல் மூன்று நாட்களுக்கு முன்னாலேயே மோடிக்கு தெரியும், பிரதமருக்கு தெரியும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் நாடாளுமன்றத்தில் வைக்கிறார். இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அதுலேயும் வந்து பாகிஸ்தான் அதிபர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இந்த தாக்குதல் நடந்த உடனே இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா வந்து இப்போ ஏதாவது ஒரு தாக்குதல் நடந்ததுன்னா அது வந்து தீவிரவா எந்த தீவிரவாத இயக்கமோ அந்த இயக்கம் என்ன பண்ணோன்னா நாங்கள் தான் இதுக்கு பொறுப்பு, நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதை வந்து அந்த நாடு வந்து கண்டிக்க தவறிடுச்சின்னு சொன்னால் அதுக்கப்புறமா நம்ம உலகாரங்களை பேசி பாருங்கள் அந்த நாடு பொறுப்பேற்றுக்குது, அந்த அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் பொறுப்பேற்றுக்குனாங்க, அந்த நாடு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, அதனால் நாங்கள் அவங்கள அடிக்க போகிறோம் வார் அப்படி சொல்லி போனோம். முதலில் வந்து இந்த ஒரு தாக்குதல் நடந்த உடனே பிரதமர், அதாவது பாதுகாப்பு, நம்ம நிம்மதியாக வீட்டில் படுத்து எழுந்திரிச்சு தூங்கி நிம்மதியாக போகிறோம், நம்முடைய செயல்கள் எல்லாம் செய்ய முடிகிறது என்றால் அதற்கு பாதுகாப்புத்துறை தான் முக்கியம். எந்த ஒரு நாட்டிற்கும் பாதுகாப்புத்துறை ரொம்ப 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 முக்கியம். அது உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் அதுக்கு பொறுப்பு. அவராவது மக்களை சந்தித்து அன்றைக்கி என்ன நடந்தது, அந்த அதாவது பல பேர் பல சங்க இதில் நிறைய விஷயம் பார்த்தோம். எல்லாம் துணியெல்லாம் செக் பண்ணி கழட்டி பார்த்து இது முஸ்லீமா இந்துவான்னு பார்த்து சுட்டான்னு முதல்ல ஒரு ரூமரு, அதுக்கப்புறமா இப்போ போய் மோடி கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் வந்து எந்த ஒரு உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கும்ன்றது என்பது தெரியாது. ஆனால் அங்கே காஷ்மீர் மக்கள் அதிகப்படியான உதவிகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செஞ்சுருக்கிறாங்க. உயிரை பணைய வச்சு நிறைய பேர் செஞ்சுருக்கிறாங்க. அந்த குதிரை வண்டி குதிரை ஓட்டி பிழைப்பு நடத்தக்கூடிய அந்த இஸ்லாமிய சகோதரர் கூட இவங்களை வந்து காப்பாற்றுறதுக்காக தீவிரவாதிங்கிற சண்டை போட்டு அவர் உயிரிழந்திருக்காரு. அதே மாதிரி கப்பல் துறையில் பணி செய்யக்கூடிய ஒரு அதிகாரியுடைய மனைவி கூட அவங்க கூட பேட்டி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு காரணமான தீவிரவாதிகளை அவங்களை கண்டுபிடிச்சி அவங்கள அழிக்கிற வழியை பாருங்கள், அதை விட்டுட்டு இதில் வந்து மத வெறுப்போ எல்லாம் தூண்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்ட்டு அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. உடனே அவங்கள பற்றியான காமெடி, நான் அவங்கள பற்றியான தப்பான மீம்ஸ் எல்லாம் போட்டு அவங்கள கேவலப்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சங்கிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இதெல்லாம் நம்ம எதுக்கு பேசுகிறோம்னு சொன்னால், அதாவது ஒரு அடர்ந்த காட்டு வழியாக வந்து லட்சக்கணக்கான மக்கள், இதற்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தான் அறுபது அம் அந்த கட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய திரைப்படங்கள்லாம் காஷ்மீரில் தான் எடுத்திருப்பாங்க. எல்லாமே ஹனிமூன்னாலே காஷ்மீர், இந்த மாதிரி சீன் தான் காட்டுவோம். காஷ்மீர் அவ்வளோ ஒரு சுற்றுலாத்தலமாக இருந்தது. அதுக்கப்புறமா நிறைய பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், அங்கே நடக்கக்கூடிய அட்டூழியங்கள், அக்கிரமங்கள் எல்லாமே நம்ம பார்த்து கொண்டு இருந்தோம். அப்படிப்பட்ட இடத்துல வந்து நம்ம முன்னோர்கள் அந்த காஷ்மீர் இந்தியாவில் இணைப்பதற்காக எப்படிப்பட்ட சமரசங்கள்லாம் செய்து கொண்டு ஒரு ஒப்பந்தத்தை போட்டு காஷ்மீர் இந்தியாவோடு இணைத்து வைத்திருந்தார்களோ அது ஒரே நாளில் அதெல்லாம் நாங்கள் இனிமேல் ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொல்லி முந்நூற்றி எழுபதை ரத்து செஞ்சுருக்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவங்களெல்லாம் அந்த எம்பி, எம்எல்ஏ, சீஃப் மினிஸ்டர் எல்லாரையுமே வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிவிட்டு இராணுவத்தை வச்சு கட்டமைச்சு தான் பண்ணாங்க அது எல்லாத்தையும். ஸோ அந்தளவுக்கு பண்ண இடத்துல குறைந்தபட்சம் நம்ம வந்து எவ்வளோ உஷாராக இருந்திருக்கணும், பாதுகாப்பு எந்த அளவுக்கு நம்ம டைட் பண்ணி வச்சுருக்கணும். அந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் கோட்டையை விட்டுட்டு அவங்க ஆறு பேர் நல்லா உள்ளே வந்து இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னுட்டு ரொம்ப ஹாயாக போயிருக்கிறாங்க. இது வரைக்கும் அவர்களில் ஒருவரை கூட நம்ம கண்டுபிடிக்க முடியல. அதற்கு யாருமே வந்து இவங்க வந்து எங்கள் தீவிரவாத இயக்கம் தான், நாங்கள் தான் செஞ்சோன்னு யாரும் பொறுப்பும் ஏற்றுக்கலை. அதனால தான் பாகிஸ்தான் அதிபர் வந்து இது வந்து சர்வதேச அளவில் ஒரு நேர்மையான விசாரணை வைங்க, நாங்கள் அதுக்கு ஒத்துழைக்கிறோம், நாங்கள் செய்யலை, எங்களுக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. முதலில் இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே என்ன செய்யணும்? ராஜீவ்காந்தியாக இருந்தாலும், மன்மோகன் சிங்காக இருந்தாலும், இந்திரா காந்தியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா முதல்ல மக்கள்கிட்ட பேசுவாங்க. பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு மக்கள்கிட்ட இரு நடந்த விஷயத்தை ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து மக்களுடைய ஆதரவு. நாளைக்கு குண்டு போட்டால் யார் சாவ போகிறோம்? நம்ம தலைமையில தான் வந்து விழும். அப்பாவிகள் தான். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க இந்த தாக்குதலில். கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த உயிரிழந்ததாக சொல்கிறார்கள். இப்போ இவங்கெல்லாம் வந்து யாருமே வந்து இராணுவத்திலேயோ இல்லை வந்து வேறு எதுலையும் இல்லை, பொதுமக்கள் அப்பாவிகள் தான். அந்த சைடாக இருந்தாலும் இந்த சைடாக இருந்தாலும் உயிரிழந்தவங்க எல்லாருமே இப்போ ஒரு இருபத்தாறு ஏற்கனவே ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இருந்த அப்பாவிகள் எல்லாருமே அப்பாவிகள் தான், பொதுமக்கள் தான். இப்போ இறந்து படுகாயம் அடைந்திருக்கவங்களும் பொதுமக்கள் தான். ஸோ வார்னால எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு வருமானா வராது. அந்த நேரத்தில் ஒரு பத்து நாளோ இருபது நாளோ இல்லை சில இது வந்து இந்த வார் வந்து எக்ஸ்பெண்ட் ஆச்சுன்னு வச்சுங்களேன், எக்ஸ்பெண்ட் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னு சொன்னால் அல் ஜசீராவில் வந்து ரெண்டு ரஃபேல் விமானத்தை மூ ரெண்டுலேருந்து அஞ்சு ரம் ரஃபேல் விமானத்தை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இந்தியா இது வரைக்கும் அந்த மாதிரி சொல்லலை. அப்புறம் இவங்க வந்து இந்திய இராணுவம் வெள்ளை கொடி காமிச்சு தப்பிச்சு போயிட்டாங்கன்ற மாதிரி பாகிஸ்தான் இராணுவம் சொல்லுது. அதை மறுத்து அது அப்படி கிடையாது, அவங்க தான் போரில் வந்து வெள்ளை கொடி காமிச்சு போருக்கு வானான்னு சொல்லி படுத்தே விட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்திய இராணுவம் அதிகாரப்பூர்வமாக சொல்லுது. அது வந்து பாகிஸ்தான் போடுறது ட்விட்டரில் போடுறாங்க, நம்ம வந்து இராணுவ அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்க இது நடந்தது இதுதான் சொல்லி. அப்படி இருக்கும்போது பெருமையான விஷயம். இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ஒரு பெண் தலைமையில், அதுவும் இஸ்லாமிய பெண் தலைமையில் போய் இந்த அளவுக்கு அதிரடி காமிச்சு பாகிஸ்தானை மிரள விட்டுருக்குறாங்க. இதில் வந்து எல்லோருமே ஒன்றுபட்டு சந்தோஷப்படக்கூடிய, ஒற்றுமையாக நிற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சரி, இது மூன்று நாட்களுக்கு முன்னாலே தெரியும்னு சொல்லியிருக்காரு நம்ம மல்லிகார்ஜுன கார்கே. இதில் எப்படி அவர்கள் சொல்கிறாங்க, இதில் என்ன உண்மை தன்மை இருக்குது? இது தெரிஞ்சிருந்தால் அந்த ஒரு சம்பவத்தை தடுத்திருக்கலாமே. தடுத்தால் யார் என்ன லாபம்? தடுக்காவிட்டால் இது நடந்ததுனால இப்போ பாகிஸ்தானிடம் அவர்கள் நாங்கள் நாங்கள் இல்லை, பொது விசாரணைக்கு உலக அளவில், உலக அளவுனா எல்லா நாட்டிலையும் ஒரு சில சில நியாயஸ்தர்கள்லாம் சேர்ந்து வந்து உள்ளே வந்து வந்து எந்த நாட்டுக்கும் இங்கேயும் போவாங்க, அங்கேயும் போவாங்க, நடந்த இடத்துக்கு போவாங்க, எல்லா நாட்டிலையும் போய் அந்த யார் அவங்க செஞ்சதுன்னு தடயங்கள்லாம் வச்சு இன்டர்நேஷ்னல் ஃபோர்ஸ் உள்ளே வந்து கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு அவர் தயாருன்னு சொன்னாங்க. அதையும் நம்ம பொருட்படுத்தாமல் மக்கள்கிட்டையும் பேசலை. மக்களுடைய சப்போர்ட்டை வாங்கணும் ஃபஸ்ட். இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஒரு குண்டு விழுந்தால் கூட குறைஞ்சது சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள ஒரே விஷயம் என்னென்னா மக்கள் தொகை அதிகம். சீனாவும் போரை விரும்பாது, அதே நிலைமையில் தான் இந்தியாவும். ஏன்னா எங்கே இப்போ நீங்கள் அமெரிக்கா இங்கெல்லாம் போனீங்கன்னா மக்கள்லாம் ஒரு ஒரு அலர்ட் கொடுத்தா அவங்கவுங்க போய் செட்டில் ஆகிடுவாங்க. குண்டுங்க வந்து மக்கள் இருக்கிற இடமே நிறைய கிடைக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்குலாம் ஸ்பேஸ் இருக்குது. நம்மளுக்கு ஸ்பேஸ் கிடையாது. இந்தியாவிலையும் சரி சைனாவிலையும் சரி மக்கள் தொகையில் நம்பர் ஒன் சைனா. நம்ம மூணாவது இடத்துல இருக்கோம், ரெண்டாவது இடத்துலையும் மூணாவது இடத்துலையும் இருக்கிறோம். அப்போது எங்கே குண்டு விழுந்தாலும் மக்களுடைய உயிர்கள் பலாயிரக்கணக்கில் பறிபோகும். இதுதான் உண்மை. இதனால தான் நேரு, இந்திரா காந்தி இவங்கெல்லாம் இத்தனை ஆண்டு காலம், அறுபத்தேழு ஆண்டு காலம் ஆட்சி செய்தாங்களே, இவங்களுக்கெல்லாம் போர் செய்ய தெரியாதா? அப்போ வந்து ப சைனாவையும் அடக்குனாங்க. சைனாவையும் இந்திரா காந்தி போரிட்டு அடக்கி உள்ளார்கள். பாகிஸ்தானிடம் போரிட்டார்கள், வென்று இருக்கிறார்கள். அதன் பிறகு மன்மோகன் சிங் இருக்கும் வரை கூட பாகிஸ்தானை தனிமைப்படுத்துவதற்கான அரசியலை அருமையாக கட்டமைத்து உலக அரங்கிலே அரசியல் செய்து தன் மூளையை பயன்படுத்தி அவர்களை அரசியல் காய் நகர்த்தி தனிமைப்படுத்தினார். தீவிரவாத நாடு, தீவிரவாதத்துக்கு இந்த பாகிஸ்தான் சப் துணையாக நிற்கிறது என்பதை உலக அரங்கிலே எடுத்து சொல்லி எல்லா நாடுகளும் அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி எந்த ஒரு சப்போர்ட்டும் செய்யாதபடிக்கு பாகிஸ்தான் இன்னைக்கு வீழ்ச்சி, பாகிஸ்தானுடைய வீழ்ச்சிக்கு பொருளாதாரத்தில் எல்லாத்துலேயுமே அது வந்து படு தோல்வி அடைந்து இன்றைக்கி சரிந்து போய் சரிவு நிலையில் பின்னோக்கி போய் ரொம்ப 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 அதாவது சாப்பாட்டுக்கே பஞ்சம் அப்படின்ற சூழ்நிலையில் இன்றைக்கி பாகிஸ்தான் இருக்குதுன்னு சொன்னால் அது நம்ம முன்னோர்கள் செய்த அரசியல் தந்திரங்கள். இதை பயன்படுத்தி அவர்களை தனிமைப்படுத்தினார்கள். இதுதான் நீங்கள் வந்து ஆர்மி வச்சு ஆயுதங்களை வச்சு அட் அடி நொறுக்கி எந்த நாட்டையும் யாரும் அடக்கிவிட முடியாது. ஏன்னா ரஷ்யா எவ்வளோ பெரிய நாடு, உக்ரைன்கிட்ட சின்ன நாடு. உக்ரைன்கிட்ட ரெண்டு வருஷமாக போரிட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஒன்றும் என்ன பண்ண முடிஞ்சது? அவர்களும் ஒரு சின்ன நாடு ரெண்டு வருஷம் தாக்கு பிடிச்சிக்கிறாங்கன்னா அதை விட வேறு என்ன இருக்குது? அதே மாதிரி பாருங்கள், இஸ்ரேல் இஸ்ரேல் என்ன பண்ணாங்க அன்றைக்கி நாற்பத்தி ஏழில் நாற்பத்தாறில் வந்து நாலே நாளில் போரை முடித்தவங்க இன்றைக்கி சின்ன அந்த ஹமாஸ் என்ற ஒரு குழுவை நான் அழித்து ஒழித்து விடுவேன் என்று போர ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து என்ன ஆச்சு, இன்றைக்கி அது எங்கெங்கேயோ போய் இஸ்ரேல் என்ற ஒரு நாடு அழிந்தே போகக்கூடிய நிலையில் இன்றைக்கி வந்துருச்சு. சுற்றி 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 அவங்கள அடித்து மக்கள் நிம்மதி இல்லாமல் போய் எந்நேரமும் சைரன் வெடித்து வெடித்து மக்கள் அங்கே வாழ்கிறதுக்கு தகுதியே இல்லாத நாடு மாதிரி ஆகி பொருளாதாரத்தில் நம்பர் ஒன்றில் பெரிய இடத்துக்கு போயிருந்த அந்த நாடு இன்றைக்கி ஊர் தெரியாமல் எல்லா வியூவெல்லாம் அழிஞ்சு போச்சு. அதனால் போர்னால் இதுதான். ஆனால் அதை விட்டு ராஜதந்திரம் சொல்லுவாங்க தெரியுமா, இந்த அரசியல் உலக அரங்கிலே ராஜதந்திரம். சும்மா இந்தியாவுக்குள்ளே வந்து இந்து அதாவது இஸ்லாமிய வெறுப்பை தூண்டிவிட்டு கிறிஸ்தவ வெறுப்பை, அதாவது சிறுபான்மையினர் மீது வெறுப்பை தூண்டிவிட்டு அரசியல் செய்து அதில் வந்து அங்கே ம குஜராத்தில் கலவரம், இந்த மாதிரி குண்டு வெடிப்புகள், மக்களை பிரித்து விட்டு கொஞ்சம் ஓட்டை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு சங்கிகளுடைய ஓட்டை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு இதை வச்சு ஆட்சி அமைச்சிக்கலாம். இந்த பாலிடிக்ஸ் கிடையாது. இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ்ன்றது வேறு. அது எல்லாருக்கும் வந்து பயங்கரமான அதிபயங்கர மூளை உள்ளவர்கள் தான் அதை ஒழுங்காக காய் நகர்த்த முடியும். அந்த மாதிரி பண்ணி பாகிஸ்தானை ஒன்றுமே இல்லாமல் தனிமைப்படுத்தி அது ஒரு தீவிர தீவிரவாதத்துக்கு உதவி செய்கிற நாடுன்னு சொல்லி அதை ஓரங்கட்டி வச்சுருந்த அந்த நிலைமை இன்றைக்கி அவங்க நம்மளை திருப்பி அடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த வாரில் வந்துருமோ? ஒரு சின்ன ப நம்மளை நம்மளை விட சின்ன பையனா அவன் அவன் கொடுக்குற மாதிரி அப்படியே போயிடணும். அவனை போய் நோண்டி நம்ம ஒரு அடி அடிச்சோம்னா அவன் நம்ம பத்து அடி அடிக்கலாம், அவன் ஒரு அடி அடித்தா கூட அசிங்கம். இதை மனதில் வைத்துக்கொண்டு நீ வரும் காலங்களில் பார்த்திங்கன்னா அமைதியான ஒரு இந்தியா, அதி வல்லமை மிக்க ஒரு இந்தியா, ராஜதந்திரத்தில் பேர் போன அரசியல்வாதிகளால் நிறைந்து உலக அரங்குக்கெல்லாம் சவால் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு இந்தியாவாக இந்தியா உருவாக வேண்டும் என்றால், அதாவது ஒரு ஒரு நேரங்களிலும் தேர்தல் வரப்போகுதுன்னு சொன்னால் உடனே பாகிஸ்தான் இந்து முஸ்லீம் வெறுப்பு, ஏதாவது ஒரு எம்பி ஏடாகூடமாக பேசுவார், ஏதாவது ஒரு எம்பி வந்து இஸ்லாமியர்களை நேரடியாக தாக்குவார், நபிகள் பற்றி பேசுவாங்க. இதெல்லாம் என்ன ஆகும்னா இந்த இஸ்லாமியர்களை பிடிக்காத ஒரு கூட்டம் இருக்கும்ல, எண்பது சதவீதம் இந்துக்களில் ஒரு பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் அந்த மாதிரி வெறியர்கள் இருப்பாங்கள்ல, அவர்களுக்கு தீனி போடுவதற்கு போட்டு அந்த ஓட்டுகளை அந்த வாக்குகளை தக்க வைப்பதற்காக மனிதர்களை, அதாவது இனம், மொழி, மதம், சாதி இதன் பேரால் மக்களை கொன்று குவித்து அவர்கள் மீது சமாதியை அமைத்து அதன் மீது அரசாள நினைக்கும் இது போன்றவர்களை நாம் அடையாளம் கண்டு ஒதுக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கி பீகாரில் எலெக்ஷன் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு ரிசல்ட்டு, ஒன்றும் வரமாட்டோம். ஏன்னா ஆல்ரெடி வந்து இன்றைக்கி இன்றைக்கி நெதன்யாகு இருக்கார்ல இஸ்ரேல் அதிபர், அவர் அவருடைய அந்த சூழ்ச்சி, அவருடைய அந்த அரசியல் பயணத்தை தான் மோடி ஃபாலோ பண்ணுறாரு. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நம்மளுக்கு சப்போர்ட் தான் இருந்தாலும் அங்கே என்ன நடந்ததுன்னா அவருக்கு மெஜாரிட்டி கிடையாது, நெதன்யாகுக்கு மெஜாரிட்டி கிடையாது. அதனால் அவர் ஆட்சி பதவி விட்டு இறங்க வேண்டிய சூழ்நிலை தான் இந்த வார கண்டெஸ்ட் பண்ணுறார் ஹமாஸ் மேலே. ஹமாஸ் என்ற ஒரு தீவிரவாத குழுவை நான் அழிக்கிறேன்னு சொல்லி போய் அந்த இது வரைக்கும் அந்த க கடத்திட்டு போய் வச்சிருந்த இரநூத்தி ஐம்பது குழுக்களையும் பொதுமக்களையும் மீட்டதும் மீட்டவும் இல்லை. அதன்படியாக டெல்லாவியூலேருந்து இஸ்ரேல் அழிஞ்சு போய் எங்கெங்கே எந்த சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் அடித்து அவங்க ஏதோ அமெரிக்கா சப்போர்ட் வைத்துக்கொண்டு ஏதோ செய்தார்கள். இருந்தாலும் இன்று வரை போர் நின்ற பாடில்லை. அவங்களுக்கு எங் எங்கே ஈரான் ஒரு பக்கம் அடிக்குது, இந்த பக்கம் வந்து ஹவுதீஸ் அடிக்கிறாங்க, ஹிஸ்புல்லா அடிக்கிறாங்க. சுற்றி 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 நிம்மதியான வாழ்க்கையை இழந்த இஸ்ரேல். ஏன்னு சொன்னால் அந்த ஒரு ஒரு மனிதன் நெதன்யாகு வந்து அவருடைய பதவி ஆசையினால் திருப்பியும் தேர்தல் வந்தால் தோற்றுருவோம், அதனால் போரை நீட்டிக்கொண்டே போகிறார். இதுக்கு ஐம்பதாயிரம் பேர் காசாவில் உயிர் இழந்திருக்காங்க. இதுதான் அந்த காலத்து மன்னர்கள் தன்னை காப்பாற்ற, தன் குடும்பத்தையும் தன்னை காப்பாற்ற போர் என்று போவாங்க. ஒருத்தர் நில நிலத்தை அபகரிக்கும் ஆசைக்கு போர் போவாங்க. ஆனால் இந்த ராஜாவங்கெல்லாம் அப்போவாவது வந்து ராஜாவங்களை மடக்குவாங்க, அவரும் போரிட வேண்டிய சூழ்நிலை வரும், அவருக்கும் கொஞ்சம் வீர தீரம்லாம் இருக்கணும். இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. அழகாக எங்கன்னா செட்டில் ஆகி உட்காந்துக்கின்னு நிம்மதியாக வந்து இராணுவத்துக்கு கட்டளையிடுவாங்க. அங்கே இருக்க போகிறது நம்ம ராம இராணுவ வீரர்கள், அவங்க இராணுவ வீரர்கள், பொதுமக்கள், இவர்களுக்குள்ளே தான் இழப்புகள் இருக்கும். நாளைக்கு எல்லாம் போரெல்லாம் முடிஞ்ச உடனே அந்த இறந்து போன குடும்பத்துக்கு சர்வதேச நிதி கொடுக்கும். அதெல்லாம் வச்சு அவங்களுக்கு ஏதாவது கொடுப்பாங்க. எங்கெங்கெல்லாம் குண்டு வந்தோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நிதி ஒதுக்குவாங்க. அவ்வளோதான். இது எல்லாம் வந்து ஒரே ஒரு மனித பிறவி, நம்ம பிறந்திருக்கோம், இதோட இறக்க தான் போகிறோம். நிம்மதியான வாழ்க்கையை காங்கிரஸ் அறுபத்தேழு ஆண்டு காலமாக இந்த இந்திய மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து வாழ்க்கையை தந்தது. நடுவில் தவிர்க்க முடியாத காலகட்டத்தில் இது போன்ற செயல்களில் உலக அரங்கமே நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ பாருங்கள், உலகமே எல்லாரும் அன்றைக்கி நடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த அந்த சம்பவத்துக்கு எல்லோருமே க உலக நா அரங்கம் எல்லோருமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. யாருமே வந்து அதுக்கு ஆதரவாக எல்லாருமே வந்து இந்தியாவுக்கு அந்த விஷயத்தில் இதற்கு காரணமானவங்களை சும்மா விடக்கூடாது, அவர்களை அழித்தே தீர வேண்டும், அந்த தாக்குதல் நடத்திய தீவிரவாத குழுவை அழிக்கணும், காரணமானவங்களை அழிக்கிறதுக்கு எல்லா நாடுகளும் நிற்கிறாங்க. ஆனால் இந்த போருக்கு நிற்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை. ஆனால் கண்டிப்பாக சீனா வந்து மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் செய்யும் என்பது பல வல்லுநர்களுடைய சிந்தனை. இந்த மாதிரி போர் எக்ஸ்டெண்ட் ஆகும்போது பல நாடுகள் நம்ம மேலே இருக்கிற வன்மத்தினாலும் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்ஸ் பண்ணி நம்மளுடைய வாழ்வாதாரங்களை, நம்ம நாட்டை வந்து சீர்குலைக்க சதிகள் செய்வார்கள். இதிலிருந்தெல்லாம் நாம் வருங்காலங்களிலே மீண்டு வர வேண்டும் என்று கூறி அடுத்து இன்னும் இந்த போர் எப்படியெல்லாம் நகரப்போகிறது என்ற விவரங்களோடு உங்களை சந்திக்க வருகிறேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுன்னு இருக்கிறேன் என் சேனலில். வெறும் ஒன்றும் கிடையாது, அதிநவீன கேமராக்கள் கிடையாது, ஒரு நாலஞ்சு பத்து பேர் வேலையாட்கள் வைத்துக்கொண்டு சேனல் நடத்தி கொண்டு இல்லை. நான் மட்டும்தான் என் ஃபோனில் ஆன் பண்ணி வச்சுட்டு பேசுகிறேன். இதிலே பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் நான் வச்சுருக்கிறேன். உங்களுடைய ஆதரவு, உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும். இது சம்பந்தமாக இனி உங்கள் ஆதரவு இருந்ததுன்னா அதில் வேறு நம்மளுக்கு ஆவாத தெரியல, நம்மளுக்கு ஆவாத சிலர் இதை வந்து நம்ம சேனலை பிளாக் பண்ணுறதுக்கான முயற்சி எல்லாம் செஞ்சு இந்த மானிட்டைசேஷன்ற அந்த பாலிசி அதையே பிளாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க, பக் அடிச்சிருக்கிறாங்க. பத்தாயிரம் பேர் வச்சுன்னு இருக்கிறேன், பத்தாயிரம் பேருக்கு போகிறதே கிடையாது நம்ம வீடியோஸு. அதனால் உங்களுடைய இந்த அதாவது மக்கள்கிட்ட நியூஸ் போய் சேரணும் அப்படின்றதுக்காக வேறு எந்த ஒரு சுயலாபமும் இல்லாமல் இந்த சேனலை நடத்தி கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.